மகர ராசி அன்பர்கள், இந்த வருஷத்தில் தினம் ஒரு திருக்குறள் படிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்கள் எவ்வளோ படித்த ஒரு ஞானியாக இருந்தாலும், எவ்வளோ அனுபவம் பெற்றவர்களாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட்டோ ஒரு தைரியமோ முடிவெடுக்கக்கூடிய திறனோ குறைவாகத்தான் இருக்கும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், குழப்பங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும். அப்போது அதில் நீங்கள் பாதிப்படையக்கூடாதுன்னு சொன்னால் காலையில் ஒரு நாளை தொடங்கும் போதே இது போல் ஒரு வாக்கியம், ஒரு குறள் மனசில் பதிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு தெளிவை கொண்டு வந்து கொடுக்கும். இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்ப பலன் தரக்கூடியதாக சொல்லணும்னு சொன்னால், ராசியாதிபதி ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். நீங்கள் இந்த வருஷத்தில் அடையக்கூடிய அனைத்தும் உங்களால் தான் இருக்கும். நீங்கள் தான் உங்களை வளர்த்து கொள்வீர்கள். மற்றவங்க உங்களுக்கு ஏதாவது செய்யணும், கை கொடுக்கணும், தூக்கி விடணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு நிலையை வந்து வச்சுக்கொள்ள வேண்டாம். சுயம்புவாக நீங்கள் இருக்க போறீங்க அப்படின்ற மாதிரி இந்த வருஷத்தில் சொல்லலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய புதுமண தம்பதிகள் இப்போதான் ஆயிருக்கு, இந்த வருஷம் ஆக போகுதுன்னு சொன்னால் உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கட்டாயம் இந்த வருஷம் போட்டோம், எப்படியாவது கடத்திடலாம், முடிஞ்சால் வெளியூர் கூட வேலைக்கு போகலாம், அதுக்கப்புறமா வந்து நம்ம பிரியறதை பற்றிலாம் முடிவு பண்ணலாம்னு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரன்னு சொல்லுவாங்களே, அதையே திருப்பி கூட கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரன்னு கூட நினச்சிக்கோங்க. அப்போ வாழ்க்கை துணை அமையிறதுன்றது நம்முடைய பிராப்தம் தான், ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு சுபிட்சமாக இருப்பீங்க.